நம்ம வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லாதவங்க யாராவது இருக்காங்களா? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை நாம் எப்படி எதிர்கொள்கிறது? இந்த ஞானங்கிற ஒரு பேக்கேஜில் எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்குறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நானும் அஸ் யூஸ்வல் ஞானத்தை தேடி ஓடிட்டு இருந்தேன் அந்த டீனேஜ் முடிகிற பருவத்தில். அதுக்கப்புறம் வந்து கல்யாணம், நான் ஒரு பக்கம் தேடினாலும் இன்னொரு பக்கம் வந்து உடல் வந்து வேறு ஒன்று தேட ஆரம்பித்தது. அங்கே போராட்டம், அந்த போராட்டத்திலே கல்யாணமும் ஆச்சு. கல்யாணம் ஆனோடனே இது பிரம்மச்சாரிகளுக்கு ஏற்ற வாழ்வு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை நான் நிறையா தண்டித்தேன். நீயும் இப்படி தான் இருக்கணும், சாரதா மாதா அப்படி தான் இருந்தாங்க, நீயும் அது மாதிரி இருக்கணும், இல்லை ராமலிங்க ஐயா அவங்க மனைவியோட அப்படி தான் இருந்தாங்க, நீயும் அப்படி தான் இருக்கணும், நீ இதை புரிஞ்சுக்கிறணும் அப்படின்ட்டு இவங்ககிட்ட போராடிக்கிட்டே கிடந்தேன். அதோட விளைவு இவங்ககிட்ட போராட முடியலன்னு சொல்லி தப்பிச்சு ஓடலான்ட்டு வெளிநாட்டில் வேலை தேடி வெளிநாட்டுக்கு ஓடிடுவேன். இங்கே வந்தால் யாருக்கிட்ட போகலாம், எந்த கோயிலுக்கு போனால் எது கிடைக்கும் அப்படின்ட்டு இங்கே வந்தாலும் ஓடிட்டே இருந்தேன். அதில் இடையில வந்து நம்மாழ்வார் இந்த மாதிரி நிறையா விஷயங்களை கற்றுக்கிற இதுவும் கிடச்சிது எனக்கு. ஜாதகம், ஜோதிடம், இந்த மாதிரி விஷயத்தில் என்னென்ன இருக்கோ அத்தனையும் எனக்கு ஈஸியாக வந்துச்சு. ஏன்னா நான் தேடல் வேறு ஒன்று இருக்கும்போது இது கிடைக்கும்போது இதையும் இதில் ஏதாவது விட வருமானு தேடிட்டு இருந்தேன். அப்போ அந்தளவுக்கு இவங்களை வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். ஒரு நிலையில் வந்து ஐயாவோட தொடர்பு, இந்த வானகத்தில் தொடர்பு இருந்ததுனால உமர் ஃபருக்கு வச்சு இங்கே வந்துட்டேன். இங்கே நான் வரலை. அந்த புக்குகளும் கூட கிடையாது. உமர் ஃபருக்கு ஆரம்பத்தில் பேசினார். அப்புறம் அந்த வீடியோஸு, ஒரு ஞான முகாம்னா அந்த ஒரு ஞான முகாமாக முதல் வீடியோவிலேருந்து கடைசி கன்ஃபர்மேஷன் வரைக்கும் பார்ப்பேன். அடுத்த ஞான முகாம், அதுக்கு அடுத்த ஞான முகாம் நான் வந்து அட்டன் பண்ணலை. ஆனால் யூடியூப்பில் எல்லா ஞான முகாமே அட்டன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஓரளவுக்கு எல்லாம் முடிஞ்சது. எனக்கு ஃபுல்லாக கிளியர் ஆயிடுச்சு. வீட்டுக்கு வரேன். அது ஃபிசிக்கலாக ஒரு பிரச்சனை வருது. ஃபிசிக்கலானா வெளியில், அதாவது குடும்பத்தில் பண வசதி இந்த இதில் வருது. அப்போ நம்மளுடைய ஃபோக்கஸ் அதில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் மாற்றம் தெரியுது. இவங்க மேலே வந்து ரொம்ப அதுக்கப்புறம் இயல்பான மனிதனாக மாறி அந்த வேலையை செய்ய ஆரம்பித்தேன். இவங்களுக்கு இவன் ஏதோ முந்தி மாதிரி இல்லை, இவங்கிட்ட ஏதோ மாற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா என்கிட்ட ஏதாவது பண்ணால் கூட இவங்க என்னையை பொறுத்த வரைக்கும் இவங்க thought, என்னையை பொறுத்த வரைக்கும் இவங்க thought, இவங்களை தாட்டை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. தாட்டுன்றது வந்து இறைவன், தாட்டுன்றது வந்து இறைவன், தாட்டுன்றது வந்து இயற்கை, இறைவன், இறைவனுடைய என்னுடைய நெருக்கமான வெளிப்பாடு புரிஞ்சுக்கிட்டேன். அதே விஷயத்த இவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் நான் thought, என்னைய ஒன்றுமே பண்ண முடியாது, இவனை இவளால் ஒன்றுமே பண்ண முடியாதும், இவனை இவளால் ஒன்றுமே பண்ண முடியாதும் ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டான். இப்போ வாழ்வு ரொம்ப சுகமாக இருக்குது. எங்கள் குழந்தைகளுக்கு இதை கொண்டு போய் சேர்த்துட்டோம்.
இதுக்காக இதை கண்டுபிடிச்சி, இந்த நுட்பத்தை கண்டுபிடிச்சி இவ்வளவு தூரத்துக்கு ஒரு கேப்சூலாக கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. ஒரே டானிக், ஒரே டோஸ், ஒரே கேப்சூல், லைஃப் லாங் விடுதலை, சர்வரோக நிவாரணி. இந்த மருந்து வந்தாச்சு. இப்போ அதை வந்து இதை கண்டுபிடிச்சாரு. அதை அதுக்கு அடுத்து மிஷன் வெளியில் எடுத்துகிட்டு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க செஞ்சிட்ருக்காங்க. இதை அடுத்து நான் நம்ம என்னோட கடமை என்ன, நம்ம குடும்பத்தார்கிட்ட மிஷன்காரங்கிட்ட கேட்குறது, மிஷன் உறுப்பினர்கிட்ட எவ்வளோ சீக்கிரம் இதை கொண்டு போய் எல்லா இடத்துலையும் சேர்க்க முடியுமோ அந்த வேலையை அடுத்து செய்யணும். ஏன்னா நம்ம முடிஞ்சிச்சு, நம்ம எங்கே வரணுமோ அது முடிஞ்சிச்சு. புறத்தில் வந்து இதை எவ்வளவு சீக்கிரம் எந்த இடத்துக்கு எவ்வளவு வீச்சான இடத்துல கொண்டு போகணுமோ அந்த வேலையை நம்மெல்லாம் கொஞ்சம் சீரியஸாக எடுத்து ஒரு டார்கெட்டாக எடுத்து ஒரு கம்பெனி மாதிரி, ஒரு கம்பெனி இத்தனை பேரை ஒரு நாளைக்கு பார்க்கணும், ஒரு வாரத்தில் இத்தனை பேரை பார்க்கணும் அப்படின்னு ஒரு திட்டம் வச்சு செயல்படுற மாதிரி நம்ம அதை எடுத்து செஞ்சு இதை ஏதாவது கொண்டு போகணுன்றது என்னுடைய ஆசை, விருப்பம். விருப்பத்தை என்னால் அந்த விருப்பமாக மட்டும்தான் முடியும். அதை வந்து இறைவன்ட்டையும் ஒப்படைச்சிட்டேன், முழு மனதிட்ட ஒப்படைச்சிட்டேன். நம்ம எல்லாருமே சேர்ந்து ஏதோ ஒன்று செய்யணும்.
அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைதான். அதேமாரி thought டாக தான் எடுத்துட்டோம். இருந்தாலும் நான் ஒரு சில டயத்தில் இருந்தாலும் அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அந்த அளவுக்கு மாறிடுச்சு எங்களுக்கு. இப்படி லைஃப்பை கொடுத்த, இப்போ நான் வாழ போகிறேன், அந்த லைஃப்பை கொடுத்த அவருக்கு என்னோட நன்றி.
நம்ம வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லாதவங்க யாராவது இருக்காங்களா? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை நாம் எப்படி எதிர்கொள்கிறது? இந்த ஞானங்கிற ஒரு பேக்கேஜில் எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்குறோம்.